ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நைட்டுக்கு வந்து நான் டிஃபன் இட்லி ஊற்ற போகிறேன். இட்லிக்குள்ளே டிஃபன் சாம்பார் வைக்கிறேன். எப்படி வைக்கிறங்கிறத பார்க்கலாம். இப்போ இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் துவரம்பருப்பு போட்டு வச்சுருக்கேன். துவரம்பருப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் போட்டுக்கலாம். இதில் நான் கொஞ்சம் கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, ஒரு பச்சை மிளகாய், கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, ஒரு பச்சை மிளகாய், பருப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு, இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம ஒரு 3 விசில் வச்சுக்கலாம். குக்கரை போட்டு மூடி ஒரு 3 விசில் வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டிஃபன் சாம்பாருக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அது கொஞ்சமாக கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் மிளகு, இது பாருங்கள் ஒரு 10-15 வெந்தயம், இதுக்கு தேவையான வெங்காயம், 2 வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது போட்டு வதங்கட்டும். அது கூட நம்ம சின்ன சின்ன கட் பண்ணி வச்சு தேங்காய் பீஸ், நீங்கள் துருவியும் போட்டுக்கோங்க, கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் கட் பண்ணி போட்டுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய். இப்போ இதுக்குள்ள உப்பு கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட பார்த்தீங்களா, அது நான் ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் அது எல்லாம் சேர்ந்து வதங்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இது நம்ம அப்புறமேட்டு ஆறுன பிறகு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஆறிடுச்சு. நான் போய் இப்போ அரைச்சி பேஸ்ட்டாக கொண்டு வரேன். இப்போ ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். கடாயை காஞ்சதும் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி, இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு, ஒரு வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் மட்டும். ஏன்னா இது நம்ம சாம்பார் சாப்பிடும்போது இந்த வெங்காயம் அப்படியே நீட் நீட்டாக அப்படியே முழுசாக கிடக்கும். இது நம்ம வந்து கல்யாணம் வீட்லாம் டிஃபன் சாம்பார் போடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கும் இந்த சாம்பார். லைட்டாக ஒரே ஒரு தக்காளி இது வந்து லைட்டாக வதங்கினா போதும். ஏன்னா அப்படியே நம்ம சாம்பார் ஊற்றும்போது முழுசு முழுசாக கிடக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு இது நம்ம போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி வெங்காயம் லைட்டாக வதங்கினாலும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதை ஊற்றிக்கலாம். நல்லா வதக்கிட்டு மிக்சியில் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த மிக்சி தண்ணியை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போது இது வந்து ஒரு கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொதி வந்துச்சுனாக்கா பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். அதுக்கடுத்து நம்ம பருப்பு ஊற்றிக்கலாம். இப்போது கொதி வந்துருச்சு. பருப்பு காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லைட்டாக நம்ம இப்படி அசைச்சு விட்டு இப்போ அந்த பருப்பில் நம்ம கொதிக்க வச்சிருந்த மசாலா எடுத்து ஊற்றிக்கலாம். நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள், 3 இட்லி திங்கிறவங்க கூட 6 இட்லி சாப்பிடுவாங்க. உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. கண்டிப்பாக யார் இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு. ஃபங்க்ஷன் வீட்டில் வைக்கிற மாதிரியே இருக்கும் இந்த சாம்பார், சரிங்களா? இப்போ கொஞ்சோண்டு புளி கரைசி அதை ஊற்றிக்கலாம். இப்போ புளி ஊற்றிக்கலாம். வேணுங்கிற தண்ணி. இப்போ உங்களுக்கு இது வந்து சாம்பார் வந்து நல்லா திக்காக தான் இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. திக்காக நல்லா இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொதி வந்துடுச்சு, கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Manali market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.